உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தான் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களித்து வருவதாகவும் இப்பொழுதுதான் ஆன்லைனில் வாக்களிக்கும் வசதி இருக்கிறதே என்று நடிகை JYOTHIKA கூறியிருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை JYOTHIKA நடிப்பில் உருவாகியுள்ள ஸ்ரீகாந்த் திரைப்படத்தின் செய்தியாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. அப்பொழுது சமூக பொறுப்பு குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள், தேர்தலில் நீங்கள் வாக்களிக்கவில்லை என பலரும் விமர்சித்தார்கள், அதற்கு உங்கள் பதில் என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு நடிகை JYOTHIKA, நான் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிப்பேன், சில நேரங்களில் வேலை காரணமாக வெளியூர்களில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது, உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது, சில தனிப்பட்ட காரணங்களால் ஊரில் இருக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது, அது போன்ற காரணங்களுக்கும் முக்கியத்துவம் தர வேண்டியதாக இருக்கின்றது. தனிப்பட்ட முறையில் ஏன் ஆன்லைனில் கூட நாம் வாக்களிக்கும் வசதி இப்பொழுது இருக்கிறதே என்று JYOTHIKA தெரிவித்தார். இந்தியாவில் ஆன்லைனில் வாக்களிக்கும் முறையே இல்லாத நிலையில் அவரது இந்த கருத்து இப்பொழுது விவாத பொருளாகியுள்ளது.